மாசி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதை தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம் நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்னிராசி. மேஷம் முதலான ராசிகளுக்கு முந்தின பதிவுகளில் பார்த்துருக்கோம். இந்த பதிவில் கன்னிராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதம் கன்னிராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் ரெண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரங்கள் தான் கன்னிராசிக்கு உரியது. குடும்பத்தில் வருமானம் செலவும் சரிசமமாக தான் இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்யலாம். மாத கடைசியில் ரொம்பவே பணத்தட்டுப்பாடாக இருக்கும். கணவர் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு மறுபடியும் ஒன்று சேர்ந்துருவீங்க. பெண் அல்லது பிள்ளைகளில் ஒருவர் உத்தியோகம் காரணமாக அல்லது வேறு காரணக்காக வெளிநாடு சென்று வர வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் பொறுப்புடனும் அதிஜாக்கிரதையுடனும் இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. தொழிலில் விற்பனையிலையும் லாபத்திலையும் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புள்ளதாக கிரக நிலைகள் காமிக்குது. அதனால் கொஞ்சம் நிதி நெருக்கடி ஏற்படலாம். அதனால் கவனமாக இருந்து தொழில் செய்யுங்க. வித்யாகாரரான புதன் சாதகமாக இருக்கிறதுனால தடங்கல்களும் குழப்பங்களும் மாணவ மாணவியருக்கு மனதை கவலையில் ஆழ்த்தினாலும் அவங்களோட படிப்பில் நல்லபடியாக இருப்பாங்க. வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில திட்டமிட்டுள்ள மாணவ மாணவியருக்கு சற்று தீர சிந்தித்து எங்கே செல்லணும் என்ன பண்ணணும் அப்படின்றத ஒரு நல்ல திட்டமிடுதலோடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றியோட முடியும். கன்னிராசி பெண்மணிகளுக்கு இயற்கையிலேயே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. சிறு துன்பத்தை கூட இவங்களால் தாங்கிக்க முடியாது. அதனால தான் எவ்வித பிரச்சனையானாலும் இவர்களால் தாங்குவதற்கு முடியறதில்லை. உங்கள் பிரச்சனைகளை வெகு விரைவில் தீர இருக்குது. அதனால் மனதை ரொம்ப திடமாக வச்சுக்கோங்க. கற்பனையான அச்சத்தை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தினமும் காலை மாலை இரு வேளையும் சுமார் ஒரு அரை மணி நேரம் முப்பது நிமிடங்கள் இறை தியானம் செய்யுங்க. உங்கள் மனத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை இந்த தினசரி தியானத்திற்கு இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு காலை மாலை ரெண்டு வேளையும் போயிட்டு நெய் தீபம் இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அனுகூலமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் ஒன்பது இரவு முதல் பதினோரு பதினோராம் தேதி இரவு வரை. அனுகூலமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ரெண்டு ஏழு எட்டு பன்னிரெண்டு பதினஞ்சு பதினெட்டு இருபது இருபத்தி நாலு இருபத்தி ஏழு இந்த தினங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது.
வேலையில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழிலில் ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் வருவீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதாவது செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது இந்த மாதத்தில் கொஞ்சம் கம்மியாகும். புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுட்டு அப்புறம் செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முந்தின பதிவுகளில் மேஷராசியிலேருந்து நம்ம பதிவுகள் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பகுதி கன்னிராசி நேயர்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து வர இருக்கக்கூடிய பகுதி அடுத்தடுத்த ராசியருக்காக காத்துட்ருக்குது. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.